நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்தது. நம் நாட்டை தாக்க முயன்ற பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள், போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்ததில் ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கிய வான்வழி பாதுகாப்பு அமைப்பான s-400 முக்கிய பங்காற்றியது. இதனால் தான் பாகிஸ்தானால் நம்மை தாக்க முடியவில்லை. இந்நிலையில் தான் துருக்கி மூலமாக ரஷ்யாவின் s-400 அமைப்பானது பாகிஸ்தான் செல்ல வாய்ப்புள்ளதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானை நம்மால் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்த முடியாத சூழல் வரலாம். இதனால் இந்தியா உடனடியாக சுதாரிக்க வேண்டும். மேலும் துருக்கியின் வழியாக ரஷ்யாவின் s-400 ஏவுகணை எப்படி பாகிஸ்தான் செல்ல வாய்ப்புள்ளது என்பது பற்றி இங்கு பார்க்கலாம். நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்தது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடிக்கும் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையும் நம் நாடு கையில் எடுத்தது. பாகிஸ்தானுக்கு கடும் பதிலடி கொடுத்தது. நம் நாட்டின் பிரம்மோஸ் உள்பட பல வகை ஏவுகணைகள் சீறி பாய்ந்து பாகிஸ்தானை சிதைத்தது. 9 பயங்கரவாத முகாம்கள், பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள், இராணுவ தளங்கள் உள்ளிட்டவை அழிக்கப்பட்டன. நம் நாடு கொடுத்த அதிரடி தாக்குதலில் கதறிய பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்காக நம்மிடம் சரணடைந்தது. இதையடுத்து இரு நாடுகளின் மோதல் முடிவுக்கு வந்தது. முன்னதாக பாகிஸ்தானும் நம்மை தாக்க முயன்றது. பாகிஸ்தானும் நம் நாட்டை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை அனுப்பியது. இவை அனைத்தும் வானில் இடமறித்து தாக்கி அழிக்கப்பட்டது. இதனால் பாகிஸ்தானால் நம்மை தொட முடியவில்லை. பாகிஸ்தானின் இந்த தாக்குதலில் இருந்து நம் நாடு தப்பிக்க முக்கிய காரணம் s-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் தான். இது ரஷ்யாவின் தயாரிப்பாகும். நம் நாட்டில் இது சுதர்சன சக்கரா என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் நம் நாட்டை நோக்கி ஏவிய ஏவுகணை ட்ரோன்களை இந்த s-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் தான் இடமறித்து தாக்கி அழித்தது. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையில் அடிவாங்கிய பிறகு பாகிஸ்தானும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் இருந்து தப்பிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது பாகிஸ்தானுக்கும் நாடு பயன்படுத்தும் ரஷ்யா தயாரிப்பான s-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் கிடைக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் துருக்கி ஆகும். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையில் துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து நம் நாடு மீது ட்ரோன் தாக்குதலுக்கு உதவியது. இதனால் நம் நாட்டின் புதிய எதிரியாக துருக்கி மாறியுள்ளது. இப்படியான சூழலில் தான் துருக்கியிடமிருந்து ரஷ்யாவின் s-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் பாகிஸ்தான் கைக்கு செல்லலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது துருக்கி நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதில் அமெரிக்காவும் உள்ளது. அது மட்டுமின்றி தற்போது துருக்கி அமெரிக்காவுடன் உறவை பலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தற்போது அமெரிக்காவிடமிருந்து 5ஆம் தலைமுறை விமானமான F-35 வாங்க துருக்கி முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக துருக்கி அதிபர் தய்யப் எர்டோகன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பேசியுள்ளார். சமீபத்தில் கனடாவில் நடந்த G7 நாடுகளின் உச்சி மாநாட்டில் இருவரும் பேசினர். ஆனால் ஒரு சிக்கல் உள்ளது. அது என்னவென்றால், பாதுகாப்புத்துறையை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா ஒரு நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறது. பாதுகாப்புத்துறை சார்ந்த ஆயுதங்கள் அமெரிக்காவிடமிருந்து பெற விரும்பும் நாடுகள் ரஷ்யாவிடம் இருந்து இராணுவ தளவாடங்களை வாங்கக்கூடாது என்பதுதான் அது.
குறிப்பாக நேட்டோ நாடுகள் இதனை கடைபிடிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் நிலைப்பாடு ஆகும். ஆனால் அதை மீறி துருக்கி ரஷ்யாவிடமிருந்தும் s-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. இந்த ஒப்பந்தம் கடந்த 2017ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 2.5 பில்லியன் டாலருக்கு இந்த ஒப்பந்தம் முடிக்கப்பட்டது. இதனால் அமெரிக்காவின் தடை சட்டங்களுக்கு துருக்கி பாதிக்கப்பட்டது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று துருக்கி அமெரிக்காவை கண்டுகொள்ளவில்லை. நம் நாட்டை போல் ரஷ்யாவிடமிருந்து s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை வாங்கி வைத்துள்ளது. துருக்கியிடம் 2 s-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் உள்ளது. இப்போது அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக போர் விமானங்களை துருக்கி வாங்க முடிவு செய்துள்ளது. இதற்கு ரஷ்யாவிடமிருந்து வாங்கி வைத்திருக்கும் s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு பிரச்சனையாக உள்ளது. இதனால் இந்த s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை துருக்கி விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீண்ட காலமாக நல்ல உறவு உள்ளது. இப்போது நம் நாட்டிடம் பாகிஸ்தான் அடி வாங்கியுள்ளது. இதனால் ரஷ்யாவின் s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தானிடம் விற்பனை செய்துவிட்டு அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக போர் விமானங்களை பெற துருக்கி முடிவு செய்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் துருக்கி இந்தியா இடையேயான மோதல் இன்னும் அதிகமாகும். ஆனால் துருக்கி அமெரிக்காவுடனான உறவை மேம்படுத்த விரும்புகிறது. அது மட்டுமின்றி ஸ்டீல் டோம் என்ற புதிய பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பை துருக்கி உருவாக்கி வருகிறது. இதில் துருக்கி பாதுகாப்பு நிறுவனங்களான அசல்சன்ஸ், ராக்கெட்சன்ஸ் மற்றும் MKE உள்ளிட்டவை ஈடுபட்டுள்ளது. இதனால் ரஷ்யாவின் s-400 அமைப்பை விற்க துருக்கி தயாராகி வருகிறது. அதோடு அமெரிக்காவின் F-35 ரக போர் விமானங்களை வாங்கவும் ஆர்வம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக துருக்கி முன்னாள் அமைச்சர் கேவிட் காக்லர் கூறுகையில், s-400 விற்பனை செய்வதை துருக்கி பரிசீலனை செய்கிறது. இதனை இந்தியா அல்லது பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்யலாம். அதிகபட்சமாக பாகிஸ்தானுக்கு வழங்கப்படலாம். இருப்பினும் இது யூகம்தான் என்றார். மேலும் ரஷ்யாவின் s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை தற்போது வரை துருக்கியால் ஒருங்கிணைப்பு செய்ய முடியவில்லை. இதனால் துருக்கி தான் வைத்திருக்கும் 2 s-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை இன்னும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. இதனால் அதனை பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்து அமெரிக்காவை திருப்திப்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கூட நம் நாடு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தொழில்நுட்ப ரீதியாக ஒரு நாட்டின் ஆயுதத்தை அந்த நாட்டின் அனுமதியின்றி இன்னொரு நாடு மற்றொரு நாட்டுக்கு விற்பனை செய்ய முடியாது. இதனால் ரஷ்யாவின் முன் அனுமதியின்றி துருக்கியால் அதனை இந்தியா, பாகிஸ்தான் உள்பட எந்த நாட்டுக்கும் விற்பனை செய்ய முடியாது. இந்தியாவுக்கு விற்பனை செய்தால் கூட ரஷ்யா ஏற்கலாம். ஆனால் பாகிஸ்தானுக்கு துருக்கி வழங்குவதில் பல சிக்கல்கள் ஏற்படும். ஏற்கனவே இந்தியா s-400 வான்வழி பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி வரும்போதும் அதனை நம் நாட்டின் எதிரி நாட்டுக்கு கைக்கு போவதை இந்தியா விரும்பாது. இதனால் துருக்கி பாகிஸ்தானுக்கு வழங்க நினைத்தால் அதனை நம் நாடு எதிர்க்கும். இதனால் ரஷ்யாவும் அனுமதி மறுக்கலாம். ஏனென்றால் ரஷ்யாவும் நம் நாட்டுக்கும் நல்ல உறவு உள்ளது. பிரதமர் மோடிக்கும் ரஷ்ய அதிபர் புதினுக்கும் இடையே நல்ல உறவு தொடர்ந்து வருகிறது. நம் நாட்டின் இராணுவ தளவாடங்களில் 60% மேலானவை ரஷ்யாவின் தயாரிப்பாகும். அதேபோல் ரஷ்யாவிடமிருந்து ஏராளமான கச்சா எண்ணெய் நம் நாடு வாங்கி வருகிறது. இப்படி நட்பை தாண்டி பொருளாதார ரீதியாக ரஷ்யாவுடன் நம் நாடு நெருக்கம் காட்டி வருகிறது. இதனால் இந்த S-400ஐ துருக்கி நினைத்தாலும் பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்ய முடியாது என்கின்றனர் நிபுணர்கள். மேலும் பாகிஸ்தான் தற்போது நிதி நெருக்கடியில் உள்ளது. சர்வதேச அமைப்புகளிடம் கடன் கோரி வருகிறது. இந்த s400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை ஒன்றின் விலை 500 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். தற்போது நிதி நிலையில் பாகிஸ்தானால் இதனை பெற முடியாது. ஆனால் துருக்கி நினைத்தால் உதவலாம். இதனால் பாகிஸ்தான் வசம் s400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு செல்வதில் பல சிக்கல்கள் உள்ளது. ரஷ்யாவின் நிலைப்பாட்டை பொறுத்தே இது ஃபைனல் ஆகும். மேலும் கடந்த 2018ஆம் ஆண்டில் நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே 5.43 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் மொத்தம் 5 s400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. முதல் s400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் கடந்த 2021ஆம் ஆண்டு கிடைத்தது. தற்போது வரை s400 ஏவுகணை சிஸ்டம் 3 நமக்கு கிடைத்துள்ளது. இன்னும் 2 வரவில்லை. இதனை வழங்க வேண்டும் என்று நம் நாடு ரஷ்யாவுக்கு கோரிக்கை வைத்தது. மீதமுள்ள s400 ஏவுகணை தடுப்பு அமைப்பை 2026ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவுக்கு வழங்க வேண்டும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. இதனால் ரஷ்யா அனுமதித்தால் துருக்கியிடமிருந்து 2 s400 அமைப்பும் இந்தியாவுக்கு கிடைக்கலாம். ஆனால் துருக்கி நமக்கு எதிரியாக இருப்பதால் அந்த நாட்டிடம் இருந்து இந்தியா அதனை வாங்குமா என்பது கேள்விக்குறிதான். இதனால் துருக்கியிடம் உள்ள ரஷ்யாவின் s400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தொடர்பான விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.